வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள மிழலை என்னும் ஊர் திரு என்னும் அடைமொழியுடன் திருவீழிமிழலை என அழைக்கப்படுகின்றது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தரும் அப்பரும் ஒன்றாக இத்தலத்தில் தங்கி இறைப்பணி செய்து வந்தனர். அவ்வாறு இறைப்பணி செய்து வரும் காலத்தில் ஒருமுறை பருவமழை குன்றவே உயிர்கள் உணவின்றி வருந்தும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலை கண்டு நாவுக்கரசர் அப்பர் பிரானும் திருஞான சம்பந்தரும் அடியார்களும் கவலை கொண்டு இறைவனை வேண்டினர். இறைவன் அவர்களது கனவில் தோன்றி, பசிநோய் உம் இருவரையும் அணுகாது எனினும் உம்மை சார்ந்த தொண்டர்களின் வாட்டம் தீர்வதற்கு யான் தினமும் கிழக்கு மற்றும் மேற்கு பலிபீடத்தில் பொற்காசு வைப்போம் என்று கூறி அருளினார். அடுத்த நாள் இருவரும் திருக்கோயில் சென்றபோது திருஞான சம்பந்தர் கிழக்கு திசையில் உள்ள பலிபீடத்தில் ஒரு பொற்காசினை கண்டார். அப்பர் பிரானுக்கு மேற்கு திசையில் உள்ள பலிபீடத்தில் ஒரு பொற்காசு கிடைத்தது. இந்த பொற்காசுகளை இருவரும் ஐயன்பேட்டை என்ற கடைத்தெருவில் விற்று பொருளாக்கி வடக்கு தேரோடும் வீதியில் அமைந்துள்ள மண்டபத்தில் அன்னதானம் செய்தனர். திருநாவுக்கரசர் உச்சிப்போதுக்கு முன்பாகவே அன்னதானம் தொடங்கி நடத்த திருஞான சம்பந்தர் நடத்திய அன்னதானத்திற்கு தாமதம் ஏற்பட்டது. திருஞான சம்பந்தருக்கு கிழக்கு பலிபீடத்தில் கிடைத்த பொற்காசு தரம் குறைவாக இருந்ததால் வணிகர்கள் குறைவாகவும் தாமதமாகவும் பொருள் கிடைப்பதாகவும் அடியார்கள் சம்பந்தரிடம் தெரிவித்தனர். அப்போது சம்பந்தர் தனக்கும் வாசி, அதாவது குறைபடாத காசு பெறும் வண்ணம் இறைவனை பாடிய பாடலே வாசி தீரவே காசு நல்குவீர் என்ற இப்பாடல். அதன்பின் சம்பந்தரும் வாசியற்ற காசினை பெற்று இறைப்பணி தொடர்ந்தார் என பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. இப்பதிகத்தை நாமும் பாடி கேட்டு தொழிலில் முன்னேற்றமும் வாழ்வில் நிறைந்த செல்வ வளமும் பெறுவோம். முதலில் இப்பாடலின் பொருளினை காணலாம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. குற்றமில்லாத மிழலையில் எழுந்திருக்கும் ஈசரே, நான் கூறுவது பழிப்போ குற்றமோ நிந்தனையோ அல்ல. ஆனால் எனக்கு வழங்கும் காசில் உயர்வு தாழ்வு நீங்குமாறு குற்றமற்ற காசை கொடுப்பீராக. இறைவர் ஆயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. கரைக்கொள் என்றால் குற்றமுள்ள, முறைமை ஒழுங்கு செய்தல். நீரே இறைவராக இருக்கின்றீர். வேத நெறிகளோடு இருக்கும் மிழலையில் நீரே இறைவராக இருக்கிறீர். குற்றமுடன் அளிக்கப்படும் காசை சரி செய்து முறைப்படுத்தி தூய பொற்காசாக வழங்குவீர். செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. செய்ய மேனியீர் சிவந்த மேனியுடைய சிவபெருமானே, மெய்கொள் மிழலையீர்! உண்மை நிரம்பிய மக்கள் வாழும் மிழலையின் இறைவனே, பைகொள் அரவினீர்! படம் எடுக்கும் பாம்பை அணிகலனாகப் பூண்ட சிவபெருமானே, உய்ய நல்குமே! நான் உய்யுமாறு குறைவற்ற செல்வத்தை, காசை எனக்கு வழங்குவீர். நீறு பூசினீர்! ஏறத் தேறினீர்! கூறு மிழலையீர்! பேறும் அருளுமே! ஏறத் தேறினீர்! எருதை வாகனமாக உடையவரே, திருநீறு அணிந்து எருதின் மேலேறித் திகழ்கின்ற பெரும் புகழ் படைத்த மிழலையின் இறைவரே, குறைவற்ற காசை நல்குவதோடு எனக்கு வீடுபேறையும் அருளிச் செய்வீர். காமன் வேவ ஓர் தூமக் கண்ணினீர்! நாம மிழலையீர்! சேம நல்குமே! காமன் மன்மதன். தூமம் என்பது புகையை குறிக்கிறது. தூமக்கண் புகையுடைய தீக்கண்ணான நெற்றிக்கண். மன்மதனை எரித்த தீஞ்சுடரை உடைய நெற்றிக்கண்ணை உடைய புகழ் பொருந்திய மிழலையின் இறைவரே, குற்றமற்ற காசை வழங்குவதோடு எனக்கு பாதுகாவலும் அரணும் வழங்கி எம்மை பாதுகாத்து அருள்வீராக. பிணிக்கொள் சடையினீர்! மணிக்கொள் மிடறினீர்! அணிக்கொள் மிழலையீர்! பணிகொண்டருளுமே! பிணிக்கொள், பிணித்தல் என்றால் கட்டுவது என்று ஒரு பொருள். கட்டப்பட்ட சடையும் கண்டத்தில் மணியும் கொண்டவரே, அழகிய அணிகலன்களை அணிந்த மிழலையின் இறைவரே, எம்மை ஆட்கொண்டு பணிகொண்டு அருளுவீர். மங்கை பங்கினீர்! துங்க மிழலையீர்! கங்கை முடியினீர்! சங்கை தவிர்மினே. சங்கை என்பது சந்தேகத்தை குறிக்கும். துங்கம் என்றால் உயர்வு என்று பொருள். அம்மையை ஒரு பாகமாக உடைய உயர்வுடைய மிழலையின் இறைவரே, கங்கையை முடிமேல் கொண்டிருப்பவரே, எங்களது ஐயத்தை தவிர்க்க குறைவற்ற காசை வழங்கி அருள் புரிவீராக. அரக்கன் நெறிதர இரக்கம் எய்தினீர்! பரக்கும் மிழலையீர்! கரக்கை தவிர்மினே. இராவணன் மலைக்கு அடியில் அகப்பட்டு நெறிபடும்போது அவனுக்கு இரக்கம் காண்பித்த சிவபெருமானே, எங்கும் புகழ் பரவிய மிழலையின் இறைவரே, உமக்கு தொண்டு செய்யும் அடியேனாகிய எனக்கு வஞ்சமில்லாமல் குறைவற்ற காசை நல்கி அருள் புரிவீராக. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர்! இயலும் மிழலையீர்! பயனும் அருளுமே! திருமாலும் நான்முகனும் தேடி அடைய முயன்றாலும் முடியாத அடியையும் முடியையும் கொண்டிருந்தாலும் உனது அடியவர்களான எங்களுக்கு எளிதில் அடையத்தக்க நிலையில் மிழலையில் எழுந்திருக்கும் இறைவனே, எமக்கு பிறவியின் பயனான வீடுபேற்றை அருள் புரிவீராக. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார்; வெறிகொள் மிழலையீர்! பிரிவதரியதே. தலைமுடியை வழித்து கொள்ளும் பழக்கம் உடைய சமணர்கள் உம்மை பற்றி அறிய மாட்டார்கள். மனம் பொருந்திய மிழலையின் இறைவரே, உம்மை அறிந்த தொண்டர்களாகிய நாங்கள் உம்மை பற்றி அறிந்த பிறகு உம்மை பிரிந்து இருப்பது இனி மிக மிக கடினம், அது இயலாது. எனவே மிக விரைவில் வந்து எங்களை ஆட்கொண்டு அருளும்.
காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலைமேல் தாழும் மொழிகளே. சீர்காழியில் தோன்றி வளர்ந்த சம்பந்தனான அடியேன் திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் இறைவராம் உன்னை தாழ்ந்து பணிந்து போற்றிய மொழிகள் இவை. இவற்றை பாடித் துதிக்கும் என்னையும் உனது தொண்டர்களையும் ஆட்கொண்டு அருள் புரிய வேண்டுகின்றேன். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்குள் காசினை முறைமை நல்குமே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசினீர் ஏறத் தேறினீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். காமன் வேவோர் தூம கண்ணினீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறினீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்க நெறிதர இரக்கமெய்தினீர் பறக்குமிழலையீர் கரக்கை தவிர்மினே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஆயனுமாலுமாய் முயலுமுடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிக்கொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிக்கொள் மிழலையீர் பிரிவதரியதே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம் சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய ஓம். சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய ஓம். சிவ சிவாய ஓம். சிவ சிவாய ஓம்.